சொல் சொ எனக்கு நீ பேசுறது ஃபைன் தமிழ் என்னத்துக்கு வண்டி லக்னி நீ சொல்றது புரியல ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு டெல் இங்கிலீஷ் ஆ தமிழ் எனக்கு ஹிந்தி தெரியாது இங்கிலீஷ் டெல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் Please டெல் இங்கிலீஷ் ஐ don't நோ ஹிந்தி பிளீஸ் இங்கிலீஷ் அவர் தமிழ் பிளீஸ் டெல் பிளீஸ் ஸ்பீக் இங்கிலீஷ் வாட் ஐ டூ டெல் திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க வந்து அராஜகம் பண்றீங்களா இங்க உட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ பாட்டி லாக் பண்ணிட்டு வந்து இங்க மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினத்துக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற வந்து கேட்டா பைன குடுன்னு தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் உட்காந்துருக்க இங்கிலீஷ்ல சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லு மீடியா என்ன பாச பாசன நீ என்ன பேசுற என்ன லாங்குவேஜ் பேசுற நீ என்ன லாங்குவேஜ் பேசுற சொல்லு என்ன பேசுற உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்ல கம்ப்ளைண்ட் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக என்ன நீங்க என்ன சொல்ற புரியு நீ என்ன சொல்லணுமா தமிழ் தெரியா இங்கிலீஷ் பேசு ஒன்லி ஹிந்தி எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு ஹிந்தி தெரியாது சொல்லு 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 தமிழ்ல சொல்லு புரியல இல்ல எனக்கும் புரியல நீ பேசுறது ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு இல்ல தமிழ்ல பேசு சொல்லு சொல்லு எதுக்கு இங்க வெட்டியா உட்காந்துருக்க என்ன பண்ணி வச்சிருக்க என் வண்டியை லாக் பண்ணிருக்கேன் நான் மூணு மணி நேரமா வண்டிய உள்ள பாட்டிருக்கேன் அதுக்கு காசு கொடுத்துருக்கேன் வண்டிய வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்டு வந்து கேட்டா ஐநூறு ரூபாய் சரி ஐநூறுவா பைன கூட நீ லாக் எடுக்க மாட்டேங்கிறேன் உன்னை இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத இல்ல தமிழ்ல பேசு எனக்கு இந்தி தெரியாது என்ன பண்ணுங்கற உனக்கு தமிழ் தெரியாது இங்கிலீஷ் தெரியாது எதுக்கு வேலைக்கு வர்ற நீ பேசுறது எனக்கு புரியுதா நீ என்ன தெனா விட்டாந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற எங்களுக்கு வேலை பாக்குறது உன சம்பளம் சரியா டென் டென் டெல் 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 டென் மதர் பக்கர் யார் மதர் பக்கர் போல் யார் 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 சொன்னது மதர் பக்கர் யார் சொன்னது யார சொன்னது வா இன்னைக்கு நீங்க வாங்க சொல்லு என்ன மதர் பக்கரா என்ன சொல்லு சொல்லு மதர் வர சொல்லு உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு இன்னைக்கு பேசுவோம் இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம் இந்த ஐநூறு ரூபாய் பைன் என்னன்னு கேப்போம் ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்கல்ல உட்காந்து தானே இருக்கீங்க வர சொல்லு வர சொல்லு நீங்க திருச்சி एयरपोर्टல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க? அவர் கேஸ் ஆர் வெரி வெரி இல்ல கேக்கறோம்.ங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லங்கிறது ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே டெய்லி ডেইলি வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்? காளூர் மேனேஜர் காளூர் ஏர்போர்ட் अथॉरिटी மேனேஜர் மேனேஜர் டெல் ஹூ கம்ப்ளைண்ட் ஆபீசர் எங்க இருக்கா? நீ லாக் பண்ணிட்டு நீ பாடிக்குள்ளு வைக்கandır கே. கம்ப்ளைன்ட் ஆபீசர் யாரு? கம்ப்ளைன்ட் ஆபீசர் ஹூ இஸ் தி மேனேஜர்? ஹலோ ஹூ இஸ் தி சூப்ரைஸ்? என்ன மூணு நாலு மணி நேரமா உள்ள பணத்தை கட்டி போட்டு வச்சிருக்கோம் வண்டியா வெளியில ஆள் வந்துட்டாங்கன்னு வண்டி எடுத்துட்டு வந்து நான் போட்ட்டு எடுத்துட்டு வர்றதுக்காக போனா பேக் எடுத்துட்டு வரதுல வண்டி லாக் பண்ணிட்டான் நாலு மணி நேரம் பணத்தை கட்டி உள்ள போட்டு வெச்சிருக்கான் இப்ப பணத்தை கடைல 500 ரூபாய் எடுங்கறான் 500 ரூபாய் கட்டறேன் இந்த வண்டி ஓடறாங்கற ஓட மாட்டேங்கறான் இது ஒரு ஆல் சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா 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 சோஷியல் மீடியா ஏற்போர்ட் ஹோல் என்ன கட்ட வார்த்தை சொல்லி கெட்ட வார்த்தையா கெட்ட வார்த்தை இந்த நாலு மணி நேரம் உள்ள வண்டியா போட்டு நாலு மணி நேரம் வண்டியா உள்ள போட்டுருக்கா ஏழு மணி நேரம் போட்டு பணம் கட்டிருக்கேன் எடுத்து பாரு

இங்கிலீஷ்ல பேசு ஏர்போர்ட் ஏர்போர்ட் மேனேஜர் நாலு மணி நேரத்துக்கு மேல கை வைக்கிற மேல கை வைக்கிறேன் என்ன மேல கை வைக்கிற சமைச்சு மேல கை வைக்கிற மேல கைய வைக்கிற இந்த ஆட்டம் போடுறீங்க நாளைக்கு